Hare Krishna, Hare Rama, Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Rama, Rama Ram, Hare Hare. Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Hare, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna.
Hare Krishna.
அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சார்பாக வர்றோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றதுக்கு, உலக அமைதியை நிலைநாட்டுறதுக்காக எல்லாருமே சத்வகுணத்திற்கு வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி பகவானை மையமாக வச்சு உலகமே அமைதியாக இருக்கணுங்கிறது தான் இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தோட நோக்கம். இது வந்து உலகம் முழுக்க இருக்கு. இதுல ஜாதி, மதம், இனம், மொழி வித்தியாசம் கிடையாது. யார் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணுமே, உண்மையான அன்பு, உண்மையான கடவுள், உண்மையான பக்தியை சொல்லிக் கொடுக்கறதா வந்திருக்கோம். ஆக்சுவலி இதுல வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கணுங்கிறது அந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்துடைய நோக்கம். அதனால ஒவ்வொரு வாரமும் ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றோம். இது வந்து உலகம் முழுக்க பண்றாங்க. நீங்க யூடியூப்ல போனீங்கன்னா ஹரே கிருஷ்ணான்னு போட்டாலே நிறைய சங்கீர்த்தனங்கள் வரும். இது ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான் எல்லா ஊர்கள்லையும் நடக்குது. ஆனா இந்த நம் மந்திரம் மட்டுமே வந்து உலகத்தை வந்து அமைதியை நிலைநாட்டும். ஹரே கிருஷ்ணா. Thank you.